இந்திய அணியில் தனது இடத்திற்கு ஆபத்து வந்த அடுத்த சில மணி நேரத்திலேயே மீண்டும் கொடூர விஸ்வரூபம் எடுத்த abishek sharma அதிர்ச்சியில் உறைந்த ஒட்டுமொத்த பிசிசிஐ. அதாவது ஜிம்பாப்வே அணிக்கு எதிரான இரண்டாவது டி டுவெண்டி போட்டியில் அதிரடியாக சதமடித்த abishek sharma இந்திய டி டுவெண்டி அணியின் நிரந்தர வீரராக இருப்பார் என அனைவரும் எதிர்பார்த்து வரும் நிலையில் இவருக்கு அடுத்த போட்டியில் கூட வாய்ப்பு கிடைக்காத நிலை ஏற்பட்டுள்ளது. தற்போது ஜிம்பாப்வே சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய அணிக்கு துவக்க வீரர் சுப்மன் கில் கேப்டனாக செயல்பட்டு வருகிறார். இவருடன் abishek sharma இணைந்து துவக்கமளித்து வருகிறார். மூன்றாம் வரிசையில் மற்றொரு துவக்க வீரரான ருத்ராஜ் கைக்வாட் பேட்டிங் இறங்கி வருகிறார். இந்த நிலையில்தான் முதல் இரண்டு டி டுவெண்டி போட்டிகளில் அணியில் இடம்பெறாத யாஸ்வி ஜெய்ஸ்வால் வந்துட்டு கடைசி மூன்று போட்டிகளில் பங்கேற்க வேண்டி ஜிம்பாப்வேவுக்கு வந்துள்ளார். தற்போது இவருக்கு இந்திய அணியில் இடமளித்தே ஆக வேண்டும் என்ற கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. இவர் நடந்து முடிந்த டி டுவெண்டி உலகக்கோப்பை அணியில் இடம்பெற்றிருந்தார். இவருக்கு அந்த தொடரில் ஒரு போட்டியில் கூட ஆட வாய்ப்பு கிடைக்கவில்லை. இந்த நிலையில் மூத்த வீரர்கள் இல்லாத ஜிம்பாப்வே அணியில் ஜெய்ஸ்வாலுக்கு வாய்ப்பளிக்க வேண்டும் என்ற கட்டாயத்தில் இந்திய அணி நிர்வாகம் உள்ளது. அதற்காகவே இவர் உலகக்கோப்பை முடிந்தவுடன் ஓய்வின்றி ஜிம்பாப்வேவுக்கு சுற்றுப்பயணம் செய்து வந்துள்ளார். ஜெய்ஸ்வால் துவக்க வீரர் என்பதால் சுப்மன் கில் அல்லது abishek sharma ஆகிய இருவரில் ஒருவர் தங்களிடத்தை அடுத்தடுத்த போட்டிகளில் விட்டு கொடுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது. சுப்மன் கில் இந்த தொடரில் முதல் போட்டியில் முப்பத்தோரு ரன்கள் எடுத்திருந்தார். இரண்டாவது போட்டியில் இரண்டு ரன்கள் மட்டுமே எடுத்து ஆட்டமிழந்தார். மறுபுறம் அபிஷேக் சர்மாவோ முதல் போட்டியில் டக் அவுட் ஆனாலும் இரண்டாவது டி டுவெண்டி போட்டியில் அதிரடியாக ஆடி சதம் அடித்திருக்கிறார். இந்த செயல்பாடுகளின் அடிப்படையில் பார்த்தால் சுப்மன் கில்லை தான் நீக்க வேண்டும். ஆனால் சுப்மன் கில்லோ அணியின் கேப்டன் என்பதால் இவரை நீக்க முடியாது. எனவே சதமடித்த அபிஷேக் சர்மாவை நீக்கிவிட்டு அவரது இடத்தில் ஜெய்ஸ்வாலை ஆட வைக்கவே வாய்ப்புகள் அதிகம். ஜெய்ஸ்வால் நிச்சயம் மூன்றாவது வரிசையில் களமிறங்க மாட்டார் எனவும் கூறப்படுகிறது. ஏனென்றால் ருத்ராஜ் கெய்க்வாட் தொடர்ந்து மூன்றாம் வரிசையில் களமிறங்கி வருகிறார். சதமடித்தாலும் அதனால் எந்த பயனும் இல்லாமல் அபிஷேக் சர்மாவை நீக்கும் முடிவை இந்திய அணி எடுக்குமா என்ற குழப்பம் ரசிகர்கள் மத்தியில் நிலவி வந்தது. ஆனால் குழப்பமே வேணாங்க, என்னை நீக்க எவனாலையும் முடியாதுன்னு மனுஷன் செஞ்சே காட்டியிருக்காப்ல நம்ம abishek sharma. ஆமாங்க, இந்தியா வெர்சஸ் ஜிம்பாப்வே அணிகளுக்கு இடையேயான மூன்றாவது டி டுவெண்ட்டியை முன்னிட்டு சற்று முன் நடைபெற்ற வார்ம் அப் மேட்ச் ஒன்றில் நம்ம abishek sharma களமிறங்கி வெறும் பதினெட்டே பால்ல எப்படி வெறும் பதினெட்டே பால்ல பதினாலு சிக்சர்கள் நான்கு பவுண்டரிகள் என அடித்து விஸ்வரூப அதிரடியை வெளிப்படுத்தி சதமே அடித்து விட்டார் abishek sharma. இதனால் அடுத்த மேட்சில் இவரை நீக்குவது என்பது இந்திய கிரிக்கெட் வாரியத்துக்கு சவாலான விஷயம். ஆக அடுத்த போட்டியில் ஒன்று ஜெய்ஸ்வாலுக்கு இடம் இருக்காது, அல்லது இந்திய ஆடும் லெவனின் பேட்டிங் வரிசையை மொத்தமாக மாற்றியமைத்து அபிஷேக் சர்மாவை கண்டிப்பாக பிளேயிங் லெவனில் வைத்தாக வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டு விட்டது இந்திய அணி நிர்வாகம்.
சரி, நீங்க சொல்லுங்க, அடுத்த போட்டியில் ஜெய்ஸ்வாலுக்கு வாய்ப்பு கொடுக்கலாமா அல்லது அபிஷேக் சர்மாவுக்கு வாய்ப்பு கொடுக்கலாமா என்று கேட்டால் உங்களுடைய ஓட்டு இதில் யாருக்கு என்பதை பற்றி கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.